Dindigul மாவட்டம் வத்தலகுண்டு அருகே உள்ள எழுவனம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்காக நடைபெற்ற தூய்மை பணியின் போது குடிசை வீடு தீப்பற்றி எரிந்தது. ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் நடைபெறவிருந்த முகாமுக்காக தூய்மை பணியில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் குப்பை கழிவுகளை தீ வைத்து எரிந்தனர். அப்போது பள்ளி அருகே உள்ள ஆட்டோ ஓட்டுநர் ஜெயபாண்டி, ஜெயலட்சுமி தம்பதியின் குடிசை வீடு தீப்பற்றி எரிந்தது. இதில் இருசக்கர வாகனம், வாஷிங் மெஷின், மிக்சி, மின்மோட்டார் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் எரிந்து சாம்பலானது. இதனையடுத்து தீயில் எரிந்த வீட்டிற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மனு அளித்தனர்.
தூய்மை பணியாளர் தீ போட்டதில் எங்கள் வீட்டுக்கு சேதாரம் அதிகமாகிருச்சு. வீடு எல்லாமே எரிஞ்சிருச்சு. அவங்க அது யாருமே கண்டுக்கிறல, அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. இதில் சேதாரம் வந்து குறிப்பிட்ட ஒரு மூ மூணு லட்ச ரூபாய்க்கு உள்ளது சேதாரம் ஆகிருக்கு. பைக்கு, மிக்சி, வண்டி சீட்டி, வாஷிங் மிஷினு எல்லாமே சேதாரம் ஆயிடுச்சு. சர்வீஸ் மின்சார கம்பி அந்து அறுந்து விழுந்துருச்சு. தீ போட்ட டயத்தில் வந்து குழந்தைங்க வீட்டில் இல்லாதனால குழந்தைகளுக்கு எந்த சேதாரம்.